கோவை ஒப்பணக்கார வீதி மற்றும் கிராஸ்கட் வீதி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள போத்தீஸ் துணிக்கடையில் வருமான வரித்துறை அதிகாரிகள் காலை முதலே சோதனை நடத்தி வருகின்றனர். பிரபல ஜவுளி நிறுவனமான போத்தீஸ் நிறுவனம் தமிழகத்தில் சென்னை, கோவை, மதுரை, நெல்லை உள்பட பல்வேறு பகுதிகளில் துணிக்கடைகளை நடத்தி வருகின்றது. குறிப்பாக கோவையில் கிராஸ்கட் வீதியிலும் ஒப்பணக்கார வீதியிலும் துணிக்கடைகள் செயல்பட்டு வருகின்றது. இந்நிலையில் முறையாக வருமான வரி தாக்கல் செய்யாமல் மோசடியில் ஈடுபடுவதாக வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து தமிழகம் முழுவதும் வருமான வரித்துறை அதிகாரிகள் இன்று காலை முதலே அதிரடி சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக கோவையில் உள்ள இரண்டு கடைகளிலும் சோதனை நடத்துவதற்காக நான்கு வாகனங்களில் வந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் தொடர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். காலை நேரத்தில் நடத்தப்படும் இந்த வருமான வரித்துறை சோதனை காரணமாக பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது.